Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான the rising of the shield hero season two episode ஒன்னை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி சீசன் ஒன்னை பார்த்துருந்தாலுமே சரி, சீசன் ஒன்னோட லாஸ்ட் ரெண்டு எபிசோட பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த எபிசோட பார்க்க ஆரம்பிங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு கதை கண்டினியூவாக புரிய ஆரம்பிக்கும். நான் சீசன் ஒன்க்கான பிளேலிஸ்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம போய் பார்த்துருங்க. அண்ட் சீசன் ஒன்னை விட சீசன் டூ வேற லெவலில் இருக்கும். இது என்னோட லெஜெண்டரி லிஸ்ட்ல இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க நம்பி பார்க்கலாம். கதை வேற லெவல்ல சூப்பரா இருக்கும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது the rising of the shield hero season two episode one. இப்போதைக்கு வேவ்ஸ் பிரச்சனை எல்லாம் நம்ம ஹீரோக்கு இல்ல. ரஃப்டாலியாவோட சொந்த ஊரான அந்த டெமிஹியூமன் லேண்ட் வந்துட்டு இப்ப நம்ம ஹீரோ தான் லார்டா இருக்கிறான். சின்ன பசங்க விளையாடிட்டு இருக்கும்போது தெரியாம நம்ம ஹீரோ அடிச்சுட்டு சாரி கேட்டு போறாங்க. போ ஹீரோவோட டீம்ல இருந்து வந்த அந்த ரீஷியாங்கிற பொண்ணுக்கு அந்த அட்வென்ச்சரர் பார்ட்டி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னோட கீ நல்லாவே இருக்குன்னு அந்த பாட்டி சொல்லவும், கீயா அப்படின்னா அப்படின்னு சொல்லி அந்த கியோங்கிற பையன் கேட்கறான். எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரப்போ ஐ ஷீல்டு ஹீரோ அப்படின்னு அந்த பையன் போய் பேசுறான். ரீஷியா என்னதான் கஷ்டப்பட்டாலும் ஸ்ட்ராங்கா மாற மாட்டான் நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஆனா அவகிட்ட ஃபைட்டிங் கீ இருக்கு அப்படின்னு அந்த பாட்டி சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் அவளை பார்த்துட்டு அவளோட லெவல் எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். உன்னோட அந்த கெட்டப் உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு போல நம்ம ஹீரோ கேட்கவும், ஆமா என்னோட ஃபேஸை யாரும் பார்க்க மாட்டாங்கிறதுனால எனக்கு தைரியம் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்னு அவ சொல்றா. நெக்ஸ்ட் வே வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு, அது வரைக்கும் நீங்க அவளுக்கு ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். என்னையவோ ட்ரெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கியோ சொல்லவோ, அதெல்லாம் இல்ல உனக்கு இன்னும் டைம் இருக்கு அப்படின்னு அந்த பாட்டி பேசிட்டு இருக்கும் போதே பார்த்தா திடீர்னு சில மான்ஸ்டர்ஸ் அந்த இடத்துக்கு பறந்து வந்துட்டு இருக்கு. வவ்வால் மாதிரி இருக்கிற அந்த மான்ஸ்டர் ஒரு சின்ன பொண்ணு அட்டாக் பண்ண போகவோ டக்குன்னு ஃபீல வந்துட்டு காப்பாத்துறா. முன்ன இருந்ததை விட ஃபீல இப்ப ரொம்பவே ஸ்ட்ராங்கா மாறிட்டா. அண்ட் ரஃப்டாலியாவோ அவளோட ஸ்வாட் வச்சு சும்மா வேற லெவல்ல ஃபைட் பண்றா. ரஃப்டாலியா அண்ட் ஃபீலோ ரெண்டு பேருமே இப்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்கா மாறிட்டாங்க. வந்த எல்லா மான்ஸ்டரையும் அவங்க ரெண்டு பேருமே அழிச்சிட்டாங்க. அதோட ரெக்கை எடுத்து நம்ம ஹீரோ அவன் ஷீல்டு போடும்போது தான் அது ஒரு ஃபெமிலியர் அப்படிங்கிறது தெரிய வருது. அப்படின்னா யாரோ ஒருத்தங்க மான்ஸ்டர்ஸ் சமன் பண்ணிருக்காங்களா அப்படின்னு ரஃப்டாலியா கேக்குறா. அப்ப பார்த்தா வேவ்ஸ் வர்றதுக்கான அந்த கவுண்ட் டவுன் வந்து ஸ்டாப் ஆயிட்டு திடீர்னு நம்ம ஹீரோக்கு ஏதோ செவன் அப்படிங்கிற ஒரு நம்பர் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. வேவ்ஸோட கவுண்ட் டவுன் எப்பவுமே ஸ்டாப் ஆகாதே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்ப திடீர்னு பார்த்தா ஒரு வித்தியாசமான சவுண்ட் கேக்குது. ஒரு பெரிய சைஸ் மான்ஸ்டர் இருக்கிறது நமக்கு காமிக்கிறாங்க. இப்போ ஃபோர் கார்டினல் ஹீரோஸ் அவங்க ஆளுங்களுமே கிங்டம்க்கு போறாங்க. குயின் வந்துட்டு அந்த நாலு ஹீரோஸையும் ஒன்னா பேசுறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. நான் எதுக்காக உங்களை கூப்பிட்டுருக்கேன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க கேட்கவும், ஆமா நாங்களும் அந்த பேட் மான்ஸ்டர்ஸ் கூட சண்டை போட்டோம் அப்படின்னு சொல்லி மத்த மூணு பேருமே சொல்றாங்க. உங்களுக்கு அதை பத்தி ஏதாச்சும் தெரியுமா நம்ம ஹீரோ கேட்கவும், மத்தவங்களுக்கு அந்த லெவலுக்கு எதுவும் தெரியல. அது ஒரு ஃபெமிலியர் மான்ஸ்டர். அது போக இப்போ இந்த ஃபேவோட கவுண்ட் டவுன் வேற ஸ்டாப் ஆயிடுச்சு நம்ம ஹீரோ சொல்லுவோம். நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஸ்பிரிட் ஆர்டர்ஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு பேரழிவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது எந்திரிச்சு வந்துச்சுன்னா எல்லாத்தையுமே அழிச்சிரும் அப்படின்னு அவங்க சொல்லுவோம். வேவ்ஸ் கூட சண்டை போடுறது தான் ஹீரோஸோட வேலை, எங்களுக்கு இன்னும் நிறைய வேலைகள் இருக்கு, இதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்ல அப்படிதானே நஃபுமி அப்படின்னு மயராசு கேட்கவும் நம்ம ஹீரோ எதுவுமே சொல்லாம இருக்கான். மத்த மூணு ஹீரோஸும் கிளம்பிருந்தாங்க. என்ன திரும்பவும் பிரின்சஸ் ஆக்குறத பத்தி எங்க அம்மா கிட்ட கேட்டீங்களா அப்படின்னு மைண்ட் கேட்கவோ, சாரி நான் கேட்க மறந்துட்டேன்னு மொயராசு சொல்றான். முட்டா பையா அப்படின்னு அவ மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லி அவன் பின்னாடி ஓடுறா. எப்படி இருக்க ருஷியா, உன்னோட பேரண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணியா அப்படின்னு சொல்லி போ ஹீரோ கேட்கறான். ஆ போன வாரம் கூட நான் உங்களுக்கு லெட்டர் எழுதினேன் அப்படின்னு வா சொல்லவும் சரி ஓகே நீ கிளம்புறா. சரி இட்ஸுக்கி நான் திரும்பவும் உங்களோட டீம்ல ஜாயின் பண்ணிக்கிடலாமா அப்படின்னு வா கேட்கவும், நீ வீக்கானவா, நஃபுமி உனக்கு ட்ரைனிங் கொடுத்தாலுமே கூட நீ ஒன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போறது இல்ல, அதனால முடியாது அப்படின்னு அவன் சொல்றான். உனக்கு இதுவா ஆயிடக்கூடாதுங்கிற அக்கறையில் அவர் உன்னை டீம் விட்டு வளர்க்கினாருன்னு நினைச்சியா, உன்னால எங்களுக்கு தான் பிரச்சனையா இருக்கு, நீ டீம்ல இருக்கிறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி இன்னொருத்த திட்டவோ போதும் நிறுத்து வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஈட்ஸுக்கு அவன் ஆளுங்களை கூட்டிட்டு போறான். ரீஷியா வருத்தப்படவோ ரஃப்டாலியாவோ ஃபீலோவோ போய் அவளை சமாதானப்படுத்துறாங்க. நம்ம ஹீரோ வந்து அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் பத்தி கேட்கறான். கிங்டம் ஆஃப் ஸ்பிரிட்ஸ்ல இருந்தா அது வந்துட்டு இருக்கு, நம்ம கிங்டம் குள்ள வர்றதுக்கு முன்னாடி அது உன்னோட டம்மி ஹியூமன்ஸ் லேண்ட் அழிச்சிரும் அப்படின்னு குயின் சொல்லவோ உங்களுக்கு நல்லாவே டீலிங் பேச தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஹெல்ப் பண்றீங்கன்னா சந்தோஷம் குயின் சொல்லவோ பண்றான் நம்ம ஹீரோ சொல்றான். ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டம் வந்துட்டு பாதி ஆல்ரெடி அழிய ஆரம்பிச்சிருச்சு, இந்த தடவை நீங்க இதை தனியா பண்ணணும்னு அவசியம் இல்ல, அந்த கிங்டம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த குயின் சொல்றா. நல்லது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். அம்மா மெல்டி எப்படி இருக்கான்னு குயின் கேக்குறாங்க. வாலண்டியரா வந்து டெமி ஹியூமன்ஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்றா, அவளாலேயே ஹியூமன்ஸ்க்கோ டெமி ஹியூமன்ஸ்க்கோ இருக்கிற ரிலேஷன்ஷிப் நல்லபடியா மாறும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். என் பொண்ணை நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு ரொம்பவே thanks shield hero அப்படின்னு குயின் சொல்லுவோம். இந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் விஷயம் ரொம்பவே சீரியஸா இருக்கு அண்ட் கவுண்ட் டவுன் வேற ஸ்டாப் ஆயிடுச்சு, இதை பத்தி நான் லேட்டரா இன்வெஸ்டிகேஷன் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். குயினும் சரி ஓகே அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு எப்போ போற அந்த வெப்பன் ஷாப்க்கு போறான். அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கூட சண்டை போட போறியா அப்படின்னு கடைக்கார கேட்கவும் அதுக்குள்ள இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எப்படி வந்துச்சு நம்ம ஹீரோ கேட்கவும் எனக்கு மட்டும் இல்ல ஊருக்கே தெரியும், ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் பத்தி எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு அவன் சொல்றான். இங்க ரூசியாக்கும் சண்டை போடுறதுக்காக ஏதாச்சும் ஒரு வெப்பன் தான் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அப்ப ரஃப்டாலியா வந்துட்டு ஒரு ஸ்வாட் எடுத்து இதை யூஸ் பண்ண அப்படின்னு ரூசியா கிட்ட கொடுக்குறா. இல்ல எனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன், என்னதான் இருந்தாலும் நான் ஒரு வீக்கானவா அப்படின்னு வா சொல்லுவோம். அட்லீஸ்ட் உன்னால ஒரு ஸ்வாடையாச்சும் தூக்க முடியுது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஹே நீ ஸ்ட்ராங்கா மாறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா வந்துட்டு அந்த இல்லீகல் ஷாப் வச்சிருக்கிறவங்க கிட்ட ரூசியாவை கூட்டிட்டு போறா. ரூசியாக்கு அந்த இடத்த பார்த்தாலே கொஞ்சம் பயமா இருக்கு. உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த கடைக்காரன் கேட்கவும் மாஸ்டர் நஃபமி கிட்ட நீ ஸ்லேவ் கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டேன்னா அவரோட ஸ்ட்ரென்த் உனக்கோ கிடைக்கும், நீ இன்ஸ்டன்டா ஸ்ட்ராங்கா மாறலாம் அப்படின்னு வா சொல்றா. ரேஷியாக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஹே ஜஸ்ட் நீ அந்த சிம்பிளை மட்டும் உன் செஸ்ட்ல போட்டுக்கோ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி வா சொல்லுவோம். ரஃப்டாலியா இது நல்ல ஐடியா தான், பட் அவளுக்கு விருப்பம் இல்லாம நம்ம இதை கம்பல் பண்ணி பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஓ ஆமா என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்றா. ஓ நஃபுமி உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த கடைக்காரன் கேட்கவும் இப்போதைக்கு எதுவும் தேவையில்ல நம்ம ஹீரோ சொல்றதுக்குள்ள ப்ளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிடுறேன், நான் அந்த ஸ்லேவ் கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டேன் அப்படின்னு ரோஷியா சொல்லவும் சரின்னு பாவனும் போட்டு விட்டுருதான். இப்போ ரிஷியாவும் வந்துட்டு நம்ம ஹீரோக்கு ஸ்லேவா மாறி இருக்கா. அண்ட் நம்ம ஹீரோவோட அந்த நோட்டிபிகேஷன்லயே அது காமிக்குது, ஈட்ஸ்க்கு ஒன்னு மதிக்கணும்னு சொல்லி நீ இவ்வளவு தூரத்துக்கு போராடுறிய, அவ்வளவு தூரத்துக்கு அது இம்பார்ட்டன்ட் நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா அப்படின்னு வா சொல்றா. சரி அப்படின்னா என்னால முடிஞ்ச பெஸ்ட் நான் பண்ணி உன்னை ட்ரெயின் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்படின்னா நான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வா கேட்கவோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வித்தியாசமா கத்துறதை நிப்பாட்டு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஓ சரி என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு வா சொல்றா. நமக்கு டைம் இல்ல, சரி வாங்க ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டம்க்கு கிளம்புறான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்துட்டு கிளம்புறான். அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டம் ரொம்பவே டிஸ்டன்ஸா இருக்கு. இவங்க டிராவல் பண்ற அதுல அப்படியே ஒரு மியூசிக்கை தான் போட்டு விட்டுருக்காங்க.
இப்போ இவங்க அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டம் நெருங்குறாங்க. பார்த்தா அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அந்த இடத்த காலி பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. மாஸ்டர் நாஃபமி அவங்க எல்லாரும் ஏன் இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போறாங்கன்னு ரஃப்டாலியா கேட்கிறா. ஸ்பிரிட் ஆர்டர்ஸ்க்கு பயந்துதான் எல்லாரும் ஊரை விட்டு காலி பண்ணி போறாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆமா மாஸ்டர் நஃபமி ஏன் கூட தான் இருக்காரு, ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டம் தான் போயிட்டு இருக்கோம். ஆ இதை கேட்டு சொல்றேன் மாஸ்டர், விட்டோரியா நம்ம என்ன பண்ண போறான்னு கேட்கறா அப்படின்னு சொல்லி ஃபீலோ கேட்குவோம். விட்டோரியா கிட்ட எப்படி நீ பேசுற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குவோம். தெரியல, திடீர்னு அவ பேசுறது எனக்கு கேக்குது அப்படின்னு ஃபீலோ சொல்றா. இவங்க தலையில இருக்கிறத ஆண்டனா மாதிரி செயல்படுதான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சொல்றது அப்படியே நஃபமி கிட்ட சொல்லிரு, நீங்க நாலு கார்டினல் ஹீரோஸோ ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்க முடியலன்னா அட்லீஸ்ட் நீ அந்த ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் ஏதாச்சும் அழிச்சு காமிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீலோ மூலியமா விட்டோரியா சொல்றா. ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கூட சண்டை போடுறது ஒண்ணுதான், நாலு ஹீரோஸோ ஒன்னா இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான் நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஏன் அப்படின்னு சொல்லி ரீஷியா கேட்கிறா. நாலு கார்டினல் ஹீரோஸோ ஒத்துமையா இருக்கலன்னா பிலோலியல் கோயின் உங்களை கொன்றுவாங்கன்னு சொல்லுவோம். சார் இட்ஸ் கீவோமா அப்படின்னு சொல்லி அவ கேட்குவோம். ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். உடனே அவ பயப்படுறா. ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கிங்டம் கிட்ட நம்ம ஹீரோ நெருங்க நெருங்க அந்த இடம் ஃபுல்லாவே ரொம்ப மோசமாகிட்டே இருக்கு. மக்கள் எல்லாம் அங்கிருந்து காலி பண்ணி போயிட்டு இருக்காங்க. முக்காடு போட்ட ஒருத்தர் கிட்ட இன்னொருத்தர் பேசிட்டு இருக்கான். ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கண்டிப்பா யாராலையும் அழிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி மூணு ஹீரோஸ் வந்து அழிச்சு அவங்க இறந்து போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். அச்சோ சார் ஈட்ஸ்க்கு அப்படின்னா இறந்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லி ரீஷியா ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கா. நீ எங்க போக போறேன்னே தெரியாம நீ ஃபாஸ்டா ஓடி எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அது ரூமரா கூட இருக்கலாம், கன்ஃபார்ம் பண்ணாம எந்த முடிவு எடுக்காத நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஓ ஹீரோக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமா அப்படின்னு அவ பயப்படுறா. ஃபீலோ விட்டோரியா கிட்ட கீழே அவளுக்கு தெரியும்னு சொல்லுவோம். மத்த ஹீரோஸ் எல்லாம் உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. பார்த்தல மத்த ஹீரோஸ்க்குலாம் எதுவும் ஆகல, நீ கவலைப்படாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். உடனே ரீஷியாவை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறா. அப்போ திடீர்னு பார்த்தா அந்த இடத்துக்கு மான்ஸ்டர்ஸ் வர ஆரம்பிக்குது. போன தடவை மாதிரி வவ்வால் மட்டும் இல்லாம இந்த தடவை புதுசா ஒரு மங்கி மாதிரியே மான்ஸ்டர் வருது. அங்க இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் அதை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கவும் மத்தவங்களை போய் நீங்க ப்ரொடெக்ட் பண்ணுங்க, நான் இந்த மான்ஸ்டர்ஸை பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்துட்டு அதை ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். மக்கள் எல்லாரையும் சேஃபான ஒரு இடத்துக்கு அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. ஃபீலோவுமே அவளோட பவர்ஃபுல்லான அட்டாக் எல்லாம் வேற லெவல்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கா. கீப் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷீல்டை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ எல்லா மான்ஸ்டர்ஸையும் அவன் மேல கான்சென்ட்ரேட் பண்ற மாதிரி கொண்டு வந்து எல்லா மான்ஸ்டரையுமே ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து எல்லாத்தையும் அழிச்சிருதான். பட் திரும்பவும் இன்னும் நிறைய மான்ஸ்டர்ஸ் வந்துருது. ராத் ஷீல்டு அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம ஹீரோ அவனோட அல்டிமேட் மூவை யூஸ் பண்றான். அந்த இடத்துல ஒரு பெரிய பிளாஸ்டே கிரியேட் ஆன மாதிரி கிரியேட் ஆகி எல்லா மான்ஸ்டர்ஸும் அழிஞ்சிருது. நம்ம ஹீரோ பண்ண அந்த அட்டாக்ல ஒரு பெரிய பள்ளமே கிரியேட் ஆயிருது. மாஸ்டர் நவமி நல்ல வேளை உங்களுக்கு எதுவாகலையே அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா வந்து கேக்குறா. எதுவாகல நம்ம ஹீரோ சொல்றான். இன்னொரு தடவை என்ன இப்படி பயம் கொடுத்திராதீங்க அப்படின்னு ரஃப்டாலியா பேசிட்டு இருக்கும்போது முக்காடு போட்டிருந்த அந்த பர்சன் அங்க வரவோ யார் நீ அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். ஷீல்டு ஹீரோ ப்ளீஸ் என்ன கொன்னு இதை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு லேடி சொல்றா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் சீசன்ல வந்து அதை ராத் ஷீல்டு அப்படின்னு சொல்ல மாட்டான், ரேஜ் ஷீல்டு அப்படின்னு தான் சொல்லுவான். பட் இந்த சீசன் டூல ராத் ஷீல்டுன்னு சொல்றான். ஒருவேளை ஏதோ டிஃபரன்ஸ் இருக்கா என்னங்கிறது எனக்கு தெரியல. பட் ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே கதை சும்மா வேற லெவல்ல சூப்பரா போக ஆரம்பிச்சது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதை மட்டுமே நான் சூப்பர்னு சொல்லிட மாட்டேன், ஏன்னா இதுக்கப்புறம் வரப்போற எபிசோட்ஸ் இன்னும் வேற லெவல்ல இதை விட சூப்பரா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.